ஆசியா கப்ல நம்ம இந்தியா மொத ஆளா சூப்பர் ஃபோருக்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. இனி இந்தியாவுக்கு அடுத்து வேற எந்தெந்த டீம் சூப்பர் ஃபோருக்கு குவாலிஃபை ஆவாங்க? இந்த ஒரு கேள்வி தாங்க நம்ம எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல சூப்பர் ஃபோருக்கான குவாலிஃபிகேஷன் சினாரியோ தான் வந்து பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் குரூப் ஏவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல இந்தியா ஆல்ரெடி வந்து போயிட்டாங்க. அடுத்து ரெண்டாவது டீமா யாரு வரப்போறாங்க அப்படின்றது இன்னைக்கு வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருங்க. ஏன்னா இன்னைக்கு பாகிஸ்தான் விசஸ் யூஏஇ மேட்ச் வந்து இருக்கு. இதுல எந்த டீம் வின் பண்றாங்களோ அவங்க சூப்பர் ஃபோருக்கு குவாலிஃபை ஆவாங்க. எந்த டீம் தோக்குறாங்களோ அவங்க இந்த ஆசியா கப் டோர்னமெண்ட்டை விட்டே வெளியேறிடுவாங்க. பாகிஸ்தான் வேற சும்மா இல்லாம எங்களுக்கு அந்த மேட்ச் ரெஃப்ரி வந்தாங்கன்னா நாங்க அந்த மேட்சை பாய்காட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தேவையில்லாம வீரவசனம்லாம் பேசிட்டாங்க. இப்ப அவங்க மேட்சை பாய்காட் பண்ணணும்னு நினைச்சா கூட பாய்காட் பண்ணவே முடியாது. ஏன்னா அவங்க பாய்காட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டோர்னமெண்ட்டை விட்டே வெளியே போயிடுவாங்க. அதனால யூஏஇ கூட எப்படியாவது விளாண்டே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துல தான் வந்திருக்காங்க. சும்மா விளாண்டா மட்டும் பத்தாது, நல்லா விளாண்டு யூஏஇயை வீழ்த்தி ஆகணும். அப்படி இருந்தா மட்டும்தான் பாகிஸ்தான் சூப்பர் ஃபோருக்கு வந்து போக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா பாகிஸ்தான் ஈஸியா யூஏஇயை வீழ்த்திடுவாங்கப்பா அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அப்படிலாம் நம்ம யூஏஇயை தப்பு கணக்கு போட முடியாதுங்க. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரெஷர்ல இருப்பாங்க, எப்படியாவது இந்த மேட்சை வின் பண்ணணும், இல்லைன்னா இந்த ஆசியா கப் டோர்னமெண்ட்டை விட்டே வெளியே போயிடுவோம்னு சொல்லிட்டு ப்ரெஷர்ல இருப்பாங்க. அந்த ப்ரெஷரை அவங்க கரெக்டாக யூஸ் பண்ணி யூஏஇ நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவங்க வந்து சூப்பர் ஃபோருக்கு வந்து போயிடுவாங்க. அதனால பாகிஸ்தான் எப்படியாவது இன்னைக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துடணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஆனா குரூப் ஏ கூட பரவாயில்லங்க, குரூப் பில தாங்க எக்கச்சக்க பஞ்சாயத்து வந்து இருக்கு. இன்னும் இந்த குரூப்ல எந்த டீமுமே அஃபீஷியலா சூப்பர் ஃபோருக்கு குவாலிஃபை ஆகவே இல்லை. இப்போ ஆனா ஸ்ரீலங்கா கொஞ்சம் கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல வந்திருக்காங்க. இப்போ அடுத்து இந்த குரூப்ல யாரு குவாலிஃபை ஆவாங்க அப்படின்றது எப்ப தெரியும் அப்படின்னா ஸ்ரீலங்கா விசஸ் ஆப்கானிஸ்தான் மேட்ச்ல தாங்க வந்து தெரியும். ஒருவேளை அந்த மேட்ச்ல வந்து ஸ்ரீலங்கா ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீலங்காவும் பங்களாதேஷும் சூப்பர் ஃபோருக்கு குவாலிஃபை ஆயிருவாங்க. ஒருவேளை ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அப்ப ஆப்கானிஸ்தானும் ஸ்ரீலங்காவும் சூப்பர் ஃபோருக்கு வந்து குவாலிஃபை ஆயிருவாங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா இப்படி சொல்றீங்க, ஸ்ரீலங்கா விசஸ் ஆப்கானிஸ்தான் மேட்ச்ல ஸ்ரீலங்கா தோத்தா அவங்க இந்த டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போக வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு கேட்கலாம். அதுதாங்க இல்லை. ஏன்னா ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ரெண்டு மேட்ச் ஜெயிச்சு ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல வந்திருக்காங்க. அவங்களோட நெட் ரன் ரேட்டும் நல்லா வந்திருக்கு. அதனால அவங்க ஆப்கானிஸ்தான் கூட தோத்தாலும் பரவாயில்ல, ரொம்ப மோசமா தோக்காம இருந்தாலே போதும், ஈஸியா ஸ்ரீலங்கா சூப்பர் ஃபோருக்கு குவாலிஃபை ஆயிருவாங்க. ஆனா பங்களாதேஷ் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஏங்க எங்களை மட்டும் எப்படி அடிச்சு தோச்சிங்க, அதே மாதிரி ஆப்கானிஸ்தானையும் தோக்கடிங்க, ஆப்கானிஸ்தானை நீங்க தோக்கடிச்சாதானே நாங்க வந்து சூப்பர் ஃபோருக்கு குவாலிஃபை ஆக முடியும். நமக்குள்ள இருக்கிற பஞ்சாயத்தை அப்புறம் பாத்துக்கலாம், நீங்க முத எப்படியாவது ஆப்கானிஸ்தானை தோக்கடிங்க அப்படின்னு சொல்லி பங்களாதேஷ் வந்து ஸ்ரீலங்கா வின் பண்ணணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருப்பாங்க. அந்த மேட்ச்ல என்ன நடக்குது, இந்த குரூப்ல யார் சூப்பர் ஃபோருக்கு குவாலிஃபை ஆறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். மொத்தத்துல இந்த தடவை ஆசியா கப் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்குங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படி இருந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. ஆனா இப்ப போக போக எல்லா மேட்சஸுமே இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எந்த நாலு டீம் சூப்பர் ஃபோருக்கு குவாலிஃபை ஆவாங்க அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.